காலம் சென்ற மாணிக்கவாசகம் ஐயா அவர்கள் இந்த ஆலயத்தினை பூசையில் சிறப்பாக அழகிய குடிபூசை செய்யும் குடும்பத்தில் பிறந்து
என மொழிந்தார் பாடுகேன் என மொழிந்தார். திருச்சி தம்பரம். வளைப்பினால் வெல்ல வந்த உறவடி என் மேல் வைத்தாய் நீயே, நீயே ஞான சுடர் விளக்காய் நின்றாய் நீ. ஏகம்பமேவி இருந்தாய் நீயே.
ஆசிரியர் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை கூறிக்கொண்டு அவரின் ஆசீர்வாதத்தோடு உயர்திரு சண்முக வசந்தா குருக்கள் அவர்களின் பயணம் மென்மேலும் தொடர்ந்து கௌரவம் அளிக்கும் நிகழ்வானது தற்போது நடைபெற இருக்கின்றது. இந்த கௌரவத்தை பெறுவதற்கு
ஆ போட்டு முடிங்க. ரெண்டு தூணாகும், ரெண்டு தூணாகும். இன்னும் அஞ்சால திரும்பி ரெண்டு பார்த்து அஞ்சால.
அடுத்த கருணை தாமோதரம் ஐயா அவர்கள் வழங்குகின்றார். அத்தோடு கிருஷ்ணலிங்கம் அவர்கள் வழங்க இருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து சிங்கமணி செல்வராஜா அவர்களும் அடுத்த கௌரவத்தை அளிக்கின்றார். அத்தோடு முன்னை நாள் வணக்கராகிய வெள்ளக்குடி வணக்கர் அவர்களை அன்பாக அழைக்கின்றோம். முன்னை நாள் வெள்ளக்குடி வணக்கர் அவர்களின் கௌரவத்தை ஏற்றுக்கொண்டு அவருக்கு இந்த நேரத்தில் நன்றியை கூறிக்கொண்டு அடுத்த கௌரவத்தினை வழங்குவதற்கு கிருஷ்ணபதி அவர்களை அன்பாக அழைக்கின்றோம். அடுத்த கௌரவத்தை அளிப்பதற்கு
தர்மகர்த்தா ஊடாக டென்மார்க்கில் உள்ள முருகன் கோயில் ஒன்றுக்கு பூசை செய்வதற்காக ஒரு பிரதம சிவாச்சாரியாரை முன்மொழிந்து தருமாறு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கொரோனா காலப்பகுதியில் விண்ணப்பம் செய்திருந்தார்கள். அதற்கு அமைவாக சித்தாண்டி சித்திரவேலாயுத சுவாமி ஆலயத்தின் நித்திய பிரதம சிவாச்சாரியாரான சண்முக வசந்தநாதா குருக்கள் ஐயாவின் அனுமதியுடன் சித்தாண்டி சித்திரவேலாயுத சுவாமி ஆலயத்தின் வன்னிமை மன்னர்குமார்களால் குறித்த சண்முக வசந்தநாத குருக்கள் ஐயா அவர்களை தருவதற்கு பூரண அனுமதியினை வழங்கி வைத்தோம். அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏழாம் மாதம் பதினாறாம் தேதி குறித்த சண்முகநாத வசந்தநாத குருக்கள் ஐயா அவர்களை கனடா தூதரகத்துக்கு ஓ டென்மார்க் தூதரகத்துக்கு உடனடியாக வருமாறு அழைப்பு விடுத்திருந்தார்கள்.
டென்மார்க்.
அந்த வகையில் இந்த மாதம் பதினாறாம் தேதி அவர் அங்கு சென்று அவருடைய சகல ஆவணங்களையும் சமர்ப்பித்து சமர்ப்பித்ததுக்கு பிற்பாடு நேற்றைய தினம் அவருக்குரிய அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் அவர் நேற்றைய தினம் செல்வதற்கு முடியாத நிலை காணப்பட்டது. அவருடைய இருப்பிடம், அவருடைய மாணவ அவருடைய பிள்ளைகளுடைய பாடசாலை விடயம், ஏனைய விடயம் சம்பந்தமாக நேற்றைய தினம் அவரால் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டது. அதன் பிற்பாடு நாளைய தினம் இருபத்தி ஐந்தாம் தேதி அவர்கள் அவருக்கு இரண்டாவது திகதி வழங்கப்பட்டது. நாளைய தினத்துக்கு செல்வதற்கும் அவர் இன்று இந்த நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக அவரை நாளைய தினமும் நாங்கள் இடைநிறுத்தி வைத்திருக்கின்றோம். நாளைய தினம் அல்லது இருபத்தெட்டாம் தேதி அவர் டென்மார்க்குரிய பயணத்தை ஆரம்பிப்பார். இதனை அனைத்து சித்தாண்டி வந்தாரமூலை நாட்டூர் சைவ வேளாள பெருங்குடி மக்கள் அனைவருக்கும் அன்புடன் அறிய தருகின்றேன். நன்றி.
எல்லாம் வல்ல சித்திரவேலாயுத பெருமானுடைய பாத திருவடிகளை பந்து கருணை உள்ளங்கொண்ட திருப்பெரும் கருணையினாலே விளங்குகின்ற புண்ணியம்பதியான சித்தர்களால் போற்றப்படுகின்ற புண்ணியதலமான சிகண்டிகம்பதி என்று சொல்லக்கூடிய சித்திரவேலாயுத பெருமானுடைய ஆலயத்திலே எங்களுடைய வடக்கிலே இருக்கக்கூடிய குருமார் ஒன்றியத்தின் தலைவராக இருக்கக்கூடிய ரெண்டாயிரம் ஆண்டு மாணிக்கவாசக குருக்கள் ஐயா இந்த ஆலயத்திலே பிரதம சிவாச்சாரியாக கடமை செய்கின்ற பொழுது ஆலயத்தினுடைய நாட்டின் அசாதாரண சூழ்நிலை காரணமாக எனக்கு மட்டக்களப்பிலே இடம்பெயர வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அப்பொழுது எனக்கு இந்த இடம் தெரியாமல் இருந்தது. அந்த நேரத்திலே நான் மாணிக்கவாச ஐயா இந்த ஆலயத்திலே கடமை செய்கின்ற பொழுது ஆலயத்திற்கு வந்திருந்தேன். ரெண்டாயிரம் ஆண்டு முதலிலே வந்திருக்கின்ற பொழுது இங்கே இந்த ஆலயத்துக்கு முன்னாலே ஒரு பட்டி மாடுகள் இங்கே இருந்தன. இந்த மகிழ மரங்களெல்லாம் பெரிய விருட்சமாக இங்கே பெரியோர்கள் வீட்டிலிருந்து கதைத்திருப்பார்கள். அந்த நேரத்திலே இந்த செந்தளிப்பான ஒரு இறைவனுடைய புண்ணிய தலமாக அன்று பார்த்திருந்து கால் வைத்திருந்தேன். அந்த நேரத்திலே தற்பொழுது அமரத்துவம் அடைந்திருந்த ஆலயத்தினுடைய வன்னுமை தாமோதரம் வன்னுமை எறும்பம் வண்ணக்கர் மயில்வானம் வண்ணக்கர் அவர்கள் காலத்திலே கடமை செய்வதற்காக ஆலயத்தை பொறுப்பேற்றிருந்த பொழுது ஆலயத்தினுடைய உள் பரிவாரத்திலே எங்களுடைய நான் வருகின்ற பொழுது இந்த ஆலயத்தினுடைய கர்ப்ப கிரகத்திலே செல்வதற்கு முன்னதாக மாணிக்கவாசக குருக்கள் ஐயா சொன்னார், நீ நேர்வாசலினாலே வர வேண்டாம், தெற்கு வாசலினாலே வர வேண்டும் என்று கூறியிருந்தார். அந்த நேரத்திலே எனக்கு மேலெல்லாம் சிரித்து வேர்த்து விட்டது. அந்த வேர்வையுடன் நான் தெற்கு வாசலினாலே சென்று அங்கே போகின்ற பொழுது தாமோதரம் வன்னிமை அவர்கள் அந்த கல்மண்டபம் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்துல இருந்து நின்று சொன்னார், உள்ளே போய் பாருங்கள் ஐயாண்டு. அங்கே போன பொழுது மூலஸ்தானத்திலே ஒரு ஏசியை விட மிக உன்னதமான மக உன்னதமான குளிர்மையான இடமாக இருந்ததை கண்டேன். அந்த நேரத்திலே அற்புதமான இறைவனுடைய திருவருளை அங்கே கண்டிருந்த பொழுது இறைவனுடைய பணியை செய்வதற்கு எனக்கு பெரும் பாக்கியமாக கிடைத்ததன் பொருட்டு இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வரை அந்த மகா கும்பாபிஷேக மகா உன்னதமான அனுஷ்டியமான தினமாக நாட்டினுடைய அசாதாரண சூழ்நிலையெல்லாம் மறந்து இந்த ராஜகோபுரத்தினுடைய கலச பகுதியிலே மனோகர குருக்கள் ஐயாவுடன் ஏறி நின்று அந்த கலசத்திலே பார்க்கின்ற பொழுது களுவங்கேணியின் இந்துமா சமுத்திரம் தொட்டு அவரனுடைய ஆலயத்திற்கு பின்னால் உள்ளே சந்தனமடு கங்கையானது ஓடுகின்ற காட்சியும் ஆலயத்தை சுற்றி இருக்கின்ற விவசாய பச்சை செழிப்பான புண்ணிய பூமியையும் அங்கே கண்டிருந்தோம். அந்த நேரத்திலே ஆலயத்தினுடைய சித்திரவேலாயுத பெருமானுடைய மகா உன்னதமான ஒவ்வொரு கைங்கரியங்களையும் நான் நித்தியமாக செய்து வருகின்ற பொழுது எனது மாமா அவர்கள், தாய்மாமன் அவர்கள் ஆலயத்திற்கு கடமை செய்ய உற்சவ காலங்களிலே வருகின்ற பொழுது அவர்களுடைய மகளை திருமணம் செய்வதற்கு இந்த ஆலயத்தினுடைய முருகப்பெருமானுடைய அனுக்கிரகம் கிடைத்து இரண்டரை வருடங்கள் வடபகுதியிலே இருக்கக்கூடிய திருநெல்வேலி பாடசாலையிலே சமஸ்கிருதத்தையும் மூன்று வருடங்கள் இடம்பெயர்ந்து கிளிநொச்சியிலே இருக்கக்கூடிய திருநெல்வேலி சமஸ்கிருத பாடசாலையை நிறைவு செய்கின்ற பொழுது இங்கே ஆச்சாரிய அபிஷேகத்துக்காக இந்தியாவிலிருந்து மகாலிங்க சிவகுருக்கள் ஐயா வந்திருக்கின்ற பொழுது தாமோதரம் வன்னிமை அவர்கள் சொன்னார், இவருக்கு தலையிலே தண்ணி ஊற்றி விட்டுட்டு போகுங்கள், குருக்கள் வேலையை செய்வதற்கு இந்த ஆலயத்திலே கடமை செய்வதற்கு இவரை பரிபூர்ணமாக்கி விடுங்கள் என்று சொன்ன பொழுது அந்த குருக்கள் யாழ்ப்பாணம் சென்று மீண்டும் கொடியேற்றத்துக்கு வருவதற்கு முன்பதாக ஓமைந்தையிலே பாஸ் எடுத்து வருகின்ற காலம், அந்த பாஸ் எடுத்து வருகின்ற காலம் இருக்கின்ற பொழுது வடபகுதியிலிருந்து கிழக்கு மாகாணத்திற்கு வருகின்ற எந்த யாழ் அடையாள அட்டையானாலும் அது ஒரு நாள் தங்கி விசாரணை உட்படுத்தப்பட்டுத்தான் வருவார்கள். அந்த காலத்திலே எனக்கு இந்த பெருமானுடைய சன்னிதானத்திலே ஆச்சாரிய உஷம் செய்வதற்காக வடபகுதியிலிருந்து சிவாச்சாரியார்கள் வந்திருந்தார்கள். அப்பொழுது தாமோதரத்தான் வன்னிமையினுடைய கதையை இறைவனுடைய திருவாக்காக ஏற்றுக்கொண்டு பின்பும் கடமை செய்து இன்றைய தினம் என் பெருமானுடைய இரண்டாயிரத்தி பத்து கும்பாபிஷேகத்துடன் இடைவெளியேற்று மீண்டும் மட்டக்களப்பிலே வாழ்ந்து நல்ல இறைவனுடைய அனுக்கிரகத்தை பெற்று செல்வத்தோடு வாழ்ந்து மட்டுமல்லாமல் மீண்டும் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஏதோ ஒரு திரையில் எனக்கு சித்திரவேலாயுத சுவாமிக்கு கடமையை ஏற்பதற்கு பண்பு ஒரு பணிவிடை கிடைத்ததன் பொருட்டு இன்று வரை எங்களுடைய ஆலயத்திலே சில விடயங்கள் எங்களுக்கு மனதிலே தவறாக ஏற்பட்டிருந்தாலும் கூட அல்லது அடியார்கள் அன்பர்களுக்கு தவறாக ஏற்பட்டாலும் கூட இறைவன் பணித்ததற்கு அமைய நாங்கள் கடமையை செய்து வந்திருந்தோம். ஆகவே அன்பர்களுடைய இந்த இறைவனுக்கு பணியானது சித்தாண்டி வாழ் பெரும் சைவ பெருமக்களுடைய கிராமத்திலே நான் கடமை செய்திருந்து விடைபெறுகின்றேன் என்று கூறுகின்ற பொழுது எந்த ஒரு கிறிஸ்தவ மதத்தவர்களை சார்ந்ததாகவோ அல்லது வேறொரு மதத்தினுடைய அடித்தளம் இங்கே விழுவதாகவோ இந்த பூமியிலே ஒரு துளி கூட நினைத்து பார்க்க முடியாது. அவ்வளவு சைவ சமயத்தினுடைய விழுமையை ஆணித்தரமாக இருக்கக்கூடிய இந்த பூமி எப்பொழுதும் இந்த வேறொரு மதத்தினுடைய உச்சாடனங்களுக்கும் அல்லது அதனுடைய அனுஷ்டியமான திவ்ய பிரகாரங்களுக்கும் இங்கே இடந்தராத அளவுக்கு இந்த முருகப்பெருமானுடைய திவ்ய பிரபஞ்சம் விரிந்து இருக்கின்றது. ஆகவே நாங்கள் கற்பக்கிரகத்துக்குள்ளே சென்று வருகின்ற பொழுது மௌனமாகவும் மனதை சாநித்தியத்துடனும் சென்று வந்தால் அன்றைய கைங்கரியங்கள் எங்களுக்கு சமமாகவும் சாநித்தியமாகவும் கிடைக்கும். இல்லாவிட்டால் நாங்கள் ஆண ஆணவத்தோடு சென்று வருகின்றதென்றால் அது நீங்கள் மனதிலே நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு தண்டனை இருக்கின்றது. ஆகவே அந்த முருகப்பெருமானுடைய சக்தியை இங்கே கண்ணால் இருக்கின்ற பொழுது ஆத்மார்த்த இறுதியாக இந்த வேதக்காரர்களுடைய சாம்ராஜ்யமோ அல்லது வேறு மதத்தினுடைய சாம்ராஜ்யமோ இல்லாததை மட்டக்களப்பு மாநகரத்திலே எந்த கிராமத்திலேயும் அந்த விழுமியத்தை தொடாத அளவுக்கு உயர்ந்த கிராமமாக இருப்பதனை கொண்டு மனதிலே ஆணித்தரமான ஒரு சிந்தனை ஏற்பட்டது. இது இலங்கையினுடைய சிவபூமி என்று சொன்னால் கிழக்கினுடைய தெச்சல கைலாயம் என்று சொல்வார்கள் சமஸ்கிருதத்திலே. கிழக்கிலே இருக்கக்கூடிய ஆதி பகவான் ஆனவன் சிவனானவன் திருகோணமலையிலிருந்து ஆட்சி செய்கின்றதும், இங்கே முருகப்பெருமானுடைய இச்சா ஞானா கிரியாசக்தி சொரூபமானது மூலஸ்தானத்திலே அந்த சிவஸ்வரூபமாக இருக்கக்கூடிய வேலினுடைய ஆத்மார்த்த பரிமாணத்தை இந்த கிராமத்துக்கு உயர்த்தி விட வேண்டும் என்பதற்காக ஆலயத்தினுடைய ராஜகோபுர மந்திரிலே நான் நந்தியை வைக்க வேண்டும் என்று மனராக இறுதியாக முருகப்பெருமானிடம் சண்முக பெருமானிடமும் பூ கட்டி வைத்து பார்த்தேன். அந்த மஞ்சள் பூ அன்று தெரிவாயிருந்தது. எந்த ஒரு விடயத்திலையும் ஆலயத்திலே நாங்கள் பிரஸ்தாபனம் செய்கின்ற பொழுது இறைவனிடம் ஒரு வார்த்தையை கேட்காமல் செய்ய முடியாது. அதே போல் அங்கே பூ கட்டி வைத்து பார்த்து அந்த மஞ்சள் பூ வந்ததன் பிரகாரம் ஆலய வன்னிமை வண்ணக்குமாருக்கு எனது மனதிலே ஆத்மா தருதியாக இந்த கிராமத்தினுடைய சைவ சமயத்தினுடைய மிக உயர்ந்த சின்னமாக விளங்கக்கூடிய நந்தீஸ்வர சின்னத்தை இங்கே பிரதிஸ்தாபனம் செய்ய வேண்டும் என்று வேண்டியதோடு அவர்கள் ஒத்துக்கொண்டு சைவ பழம் பெறும் ஊரான சித்தாண்டி பதியிலே சித்தர்கள் தங்களுடைய சிவஸ்வரூபமாக இருக்கக்கூடிய சிகண்டி முனிவரனால் இங்கே இந்த வேல் பிரஸ்தாபனம் செய்த காரணத்தினாலே எல்லா ஜோதியையும் இறைவனுடைய பரம்பொருள் ஜோதியிலே இருந்து நாங்கள் அடைந்ததன் பொருட்டு சிவசின்னமான நந்தியை இங்கே பிரஸ்தாபனம் செய்ததன் பொருட்டு இந்த கிராமத்திற்கு அதி உயர்ந்த எங்களுடைய சைவ சமயத்தினுடைய விழுமியத்தை கடற்பாடாக ஏற்றுக்கொண்டோம் என்பதற்காக இறைவனுடைய பஞ்சதள ராஜகோபுரம் என்று சொல்லக்கூடிய ஐந்து தள ராஜகோபுரம் கம்பீரமாக நிற்பதற்கு அந்த நந்தியும் கம்பீரமாக நின்று கொண்டு இங்கே வருகின்றவர்களுடைய ஆத்மா தருதிய ஆணவத்தையும் கண்மத்தையும் மாயத்தையும் ஒடுக்குவதோடு இந்த கிராமம் எப்பொழுதும் சாநித்தியமாக வாழ வேண்டும். அந்த சிவனுடைய சின்னமான நந்தியின் சின்னத்தினாலே கிராமத்திலே இருக்கக்கூடிய எல்லா இயற்கையான அழிவுகளும் பிரபஞ்சத்திலே ஏற்படக்கூடிய எல்லா சீற்றங்களும் நந்தி பகவானால் ஒரு தூசாக விளங்க வேண்டும் என்பதற்காக இங்கே முருகப்பெருமானுடைய வேலாயுதம் அதுக்கு ஒளி கொடுத்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே உதாரணத்திற்காக இங்கே கொரோனாவினாலே யாழ் மாவட்டத்திலே இலங்கையில் உள்ள எல்லா மாவட்ட ஆலயங்கள் எல்லாம் எங்களுடைய நித்திய காலத்திலே ஏற்படுகின்ற காரணத்திலே மகோற்சவங்கள் தடைப்பட்டது. கந்த சஷ்டி உற்சவங்கள் நித்திய கால பூஜைகள் எல்லாம் நடை சாத்தப்பட்டன.
ஆனால் இந்த ஆலயத்தில் மட்டும்தான் கொரோனா காலத்திலே கூட வேறொரு இடத்திலே இருந்து அந்நிய பிரதேச குருமார் வந்து மகோற்சவத்தை ஆகமறுதியாக கொடியேற்ற திருவிழா, கண்ட சஷ்டி திருவிழாக்கள் நடந்ததை நீங்கள் கண்ணால் கண்டிருப்பீர்கள். அப்படி நடந்தும் இங்கே இருந்து ஒரு உயிர் காவப்படவில்லை கொரோனா பேரை சாட்டி, அல்லது வேறொரு இயற்கை பேரை சாட்டி சாட்டப்படவில்லை. அந்த உயிர்கள் எல்லாம் இறைவனுக்கு, பரம்பொருளுக்கும் முருகப்பெருமானுக்கும் சொந்தமானதாக இருக்க வேண்டும் என்பதை அவாளாக நினைத்தே நான் நந்தீஸ்வர பகவான் உயர்ந்த கிரமா கிராமமாகவும் உன்னத கிராமமாகவும் அனுஷ்டியமாகவும் சைவம் தொண்டு தொட்டு வாழ்கின்றது. இந்த கிராமத்திலே பழம்பெரும் ஊராக இருக்கக்கூடிய சிகண்டிகம் மதியிலே சித்தர்களுடைய நாமம் எப்பொழுதும் ஓங்கிக் கொண்டிருக்க வேண்டும் என்பதற்காக நந்தியை வைத்தது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு ஆலயத்திலேயும் நாகரிகத்தின் பொருட்டு நாங்கள் எங்களுடைய கைகளினாலே குனிந்து நின்று இறைவனுடைய பெருந்தானியம் என்று சொல்லக்கூடிய எங்களுடைய நெல்லை அறுவடை செய்த காலம், மானிடர்கள் குனிந்து நின்று அறுவாக்கிலே நாங்கள் வெட்டுகின்ற காலம் போய் நாங்கள் பாட்டாவோடு மிஷினிலே ஏறிக்கொண்டு அந்த உழவு இயந்திரத்தை வெட்டுகின்ற நாகரிகமாக காலம் மாறிவிட்டது. ஆகவே அந்த தானியங்களை ஏழை எளியவர்கள் வந்து அந்த வயலுக்குள்ளே புறக்குவதற்கு கதிரெடுப்பதற்கு காலங்கள் நாகரிகமாகிவிட்டது. ஆகவே இருக்கக்கூடிய விவசாயத்தை செய்கின்ற விவசாயிகள் அந்த ஏழை எளியவர்கள் கதிர்கள் புறக்கி செல்கின்ற காலங்கள் மாறி நாகரிகங்கள் அறம் தர்மம் குறைந்து விட்டது என்பதற்காக அந்த விவசாயிகள் சித்தாண்டி பதியிலே இருக்கக்கூடியவர்களுடைய விவசாயிகள் உன்னதமாகவும் புனிதமாகவும் இருக்க வேண்டும். அந்த உழைத்தல் தொழிலானது நிரந்தரமாக உயர்ந்த இடத்திலே இருக்க வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு மாதத்திலே பூரணை திதியிலே எங்களுடைய சங்காபிஷேகத்தை அந்த வேலாயுத பெருமானுடைய திருமேனியிலே அபிஷேகம் செய்து ஒவ்வொரு விவசாயினுடைய உறவுகளும் இங்கே வந்து அன்னதானம் கொடுத்து செல்வதனால் அந்த வயலுக்குள்ளே எடுக்கக்கூடிய ஏழை எளியவர்களுடைய கதிர் புறக்கி செல்கின்ற அறங்கள் தவறினாலும் ஆலயத்திலே தானம் கொடுக்குகின்ற ஒவ்வொரு மாதத்திலே தர்மத்தில் அறம் விலகிவிடக்கூடாது என்பதிலே சித்தாண்டி பக்தர்கள் எல்லோரும் அந்த அன்னதான நிகழ்வினையும் பூரணையிலே வருகின்ற திதியிலேயும் செய்கின்றார்கள். ஆகவேதான் இவ்வாறான கிராமங்களுக்கு எழுச்சி ஏற்படக்கூடிய காலத்திலேயும் நாங்கள் அந்த இறைவனுடைய சாநித்தியத்தினை வழிபாட்டின் முழுவதலாக முழுமையாக கூட்டுவதனால் அந்த கிராமம் எழுச்சி பெறுகின்றது. கிராமத்திலே உயர்ந்த செல்வத்தை அடைவார்கள். ஏழை எளியவர்கள் என்று சொந்த உழவு இயந்திரம் ஒவ்வொரு வளவிலே நிற்பதை ஆசையோடு காண்பது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு இயந்திரங்களையும் எங்களுடைய இளைஞர்கள் அந்நிய பிரதேசம் சென்று அவர்களுடைய கிராமத்திற்கு தாய் தந்தைக்கு கொடுக்க வேண்டிய காலங்களை கொடுத்து தங்களுடைய சகோதரங்களுக்கு செய்ய வேண்டிய இல்லறங்களை கடமைகளை செய்து தாங்களும் நல்வாழ வேண்டும் என்பதற்காகவே முருகப்பெருமானுடைய நிரந்தர அனுக்கிரகத்தை உயர்ந்த அடைந்த கிராமமாக மாற்றுவதற்கே ஒரு குருவானவன் பாடுபட வேண்டும் என்பதற்காக நித்தமன் நான் முருகப்பெருமானிடம் வேண்டிக் கொள்வது இந்த பிரார்த்தனையாகும். ஆகவே நாங்கள் வருகின்ற எதிர்காலமானது இறைவனுடைய சாநித்தியத்தை நாங்கள் ஒவ்வொருவரும் உணர்ந்து செய்வதன் பொருட்டு மனதிலே குரோத மனப்பான்மையும் குற்ற உணர்வுகளும் இல்லாமல் நிறை செய்து நாங்கள் வாழ்வோமானால் இந்த ஆலயத்தினுடைய மிளிர்வானது ஒரு தங்க மலைக்கு சமமாகும். இறைவனுடைய கைலாயம் என்று சொல்லப்படக்கூடிய சாநித்தியமான உணர்வை பெறுவதற்கு இங்கே எவ்வளவு தூரத்திலே இருந்து வருகின்ற எத்தனை அடியார்களுடைய விரத உணர்வுகள், நேர்கடன் உணர்வுகளை குருமார்களாக இருக்கக்கூடிய கடமை செய்கின்ற நாங்கள்தான் பார்க்கின்றோம். ஆகவே சிகண்டியம் பதியிலே இருக்கக்கூடிய சைவ பெருமக்கள் எல்லோரும், இளைஞர்கள், யுவதிகள் எல்லோரும் இந்த திருப்பெருங்கருணையினாலே விளங்குகின்ற கந்தவேல் பெருமானுடைய திருவருள் அனுக்கிரகம் பெற்று நல்வாழ்வு வாழ்வீர்களாக வேண்டுவதோடு, இறைவன் இந்த ஆலயத்திலே நான் சென்று நான் கடமை செய்வதற்கு சந்தர்ப்பம் கொடுத்த முருகப்பெருமானுடைய பாதார விந்தங்களை என்றும் என்னுடைய உயிரானது இந்த உடலிலே இருக்கும் வரைக்கும் மறவாதவாக வரம் வேண்டி இறைவனை பிரார்த்திப்பதோடு, முருகப்பெருமானுடைய அனுக்கிரகம் வேறொரு இடத்திலே அந்நிய பிரதேசம் சென்று கடமை செய்வதற்கு அந்த பலன் கிடைத்துள்ளது. ஆகவே நான் அதை பெருமையாக நினைக்காமல் அங்கேயும் சென்று இவ்வளவு கடமைகளையும் செய்து இறைவனுடைய சாநித்தியம் என்னுடைய மனதிலே இருந்து ஒரு ஒரு துளி கூட அகலாத அளவுக்கு இந்த சித்தாண்டி கிராம மக்கள் சித்தாண்டி என்பதிலே இருந்து பேர் பெற்று புகழ் பெற்ற ஆலயத்திலே சிறப்பாக வாழ வேண்டும். அவர்களுடைய உங்களுக்கு ஒரு உதாரணம் தெரியும். சென்ற மார்கழி மாதம் இலங்கையிலே வெள்ளப்பெருக்கினால் எல்லா இடத்திலேயும் அந்த விவசாயங்கள் நட்டப்பட்டு கஷ்டப்பட்டார்கள். ஆனால் இந்த ஆலயத்திலே பெருமானுடைய இடத்திலே வந்து விவசாயிகள் சொன்னார்கள், வெள்ளம் எல்லை தாண்டி வந்தாலும் ஐயா நீங்கள் பட்டு கட்டுங்கள் என்று சொன்னார்கள். இருந்தும் அந்த விவசாயத்தை ஓரளவு தங்களுடைய போட்ட முதலை ஒப்பேத்தும் அளவுக்கு முருகப்பெருமான் இன்று இந்த ஏழைகளுக்கும் எங்களுடைய நிரந்தரமான கோடி விவசாயிகளுடைய பிள்ளைகளுக்கும் அந்த உன்னத தானியத்தை இன்று உயர்ந்த இடத்திலே தான் வைத்துக் கொண்டிருக்கின்றார். நாங்கள் ஒரு காலத்திலே பார்த்திருந்தோம், அந்த விவசாயத்திலே நிரந்தர கஷ்டங்களும் கடன்களும் நஷ்டங்களும் ஏற்பட்டவாறு இருந்தாலும் நாட்டினுடைய அசாதாரண சூழ்நிலை எத்தனை முறை வந்து போயிருந்தாலும் இந்த முருகப்பெருமானுடைய திருவருளினாலே அந்த ஒரு அனுக்கிரகத்தை இங்கே பெறுவதனால் விவசாயிகள் உன்னத பலன்களை அடைவதை நான் கண்ணால் கண்டிருந்தேன். அதே போல் எனக்கு மிகவும் வேதனை அளிக்கக்கூடிய விடயம் என்னவென்றால், பெருமானுடைய மகோற்சவ கைங்கரியம் ஆரம்பமாக இருக்கின்ற சிறிய காலத்திலே ஆலயத்திலே இருந்து இறைவன் என்னை அனுப்பி வைக்கின்றார். ஏதோ ஒரு காரணத்திற்காக பலமொழி செய்வார்கள், நடப்புவதெல்லாம் நல்லதற்கு என்பது. ஆனால் உணர்வுபூர்வமாக பார்க்கின்ற பொழுது முருகப்பெருமானுடைய அந்த திருவிழா காட்சிகள், அந்த திருவிழாவினுடைய அற்புதங்கள், மிகவும் உன்னதமான கைங்கரியங்கள் கர்ப்ப கிரகத்திலே மைக்கட்டு காலத்திலே நடைபெறுகின்ற காட்சியங்களை நாங்கள் எங்களுடைய மரணம் ஏற்படுவதற்கு முன்பதாக அதை தவிர்த்து வேறொரு அந்நிய பிரதேசம் இறைவன் அனுப்புகின்றார். அதெல்லாம் நாங்கள் பார்த்து இந்த இடத்திலே பூஜித்து போன காலம் எங்களுக்கு பக்கத்திலே வருகின்றது மகோற்சவம். அந்த மகோற்சவத்தை விட்டு விலகின்ற பொழுதும் வேதனையாக இருக்கின்றது என்பதை கூறிக்கொண்டு இறைவனுடைய பணிக்காக இன்னொரு அந்நிய பிரதேசம் செல்வதற்கு கிடைத்ததை இட்டு இறைவனுக்கு நன்றி கூறுவதோடு ஆலய பரிபாலன சபையினர் இந்த பணியை செய்வதற்கு நான் சந்தர்ப்பம் கொடுத்ததற்கு எல்லா ஆலய வன்னிமை வண்ணக்குமார் அனைவருக்கும் நன்றி கூறிக்கொண்டு விடைபெறுவதோடு இறைவனுடைய திருவருள் கடாட்சம் எல்லோருக்கும் கிடைத்து நல்வாழ்வு வாழ்வீர்களாக. ஓ நமோ பார்வதிபதே, ஹர மகாதேவா.